Abu Dhabi எமிரேட்டில் அதன் வேகமாக வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் போக்குவரத்து தேவைகளை சமாளிக்க ஷேக் சையது பின் சுல்தான் ஸ்ட்ரீட்டுக்கு செல்லும் முக்கிய நுழைவு புள்ளிகளில் ஒரு புதிய ஸ்மார்ட் மீட்டரிங் சிஸ்டம் அறிமுகப்படுத்தப்படுவதாக ITC அறிவிச்சிருக்காங்க. தற்போதைய நிலவரப்படி 7 முக்கிய நுழைவு புள்ளிகள் இந்த மேம்பட்ட போக்குவரத்து விளக்கு அமைப்புடன் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்றாங்க. இது Abu Dhabi யை பிராந்தியத்தில் இது போன்ற தீர்வை செயல்படுத்தும் முதல் நகரங்களில் ஒன்றாக ஆக்குது. இந்த அமைப்பு சென்சார்கள் மற்றும் AI மூலம் இயக்கப்படும் கேமராக்களை பயன்படுத்தி உண்மையான நேரத்தில் போக்குவரத்தை கண்காணிக்குது. வாகனங்களின் அடர்த்தியை பொறுத்து போக்குவரத்து விளக்கு நேரங்களை இந்த அமைப்பு தானாகவே சரி செய்யுது. போக்குவரத்து விளக்குகள் பீக் ஹவர்ஸில் கார் நுழைவை கட்டுப்படுத்துகின்றன. இதனால் இடையூறுகளை தவிர்க்கலாம். போக்குவரத்து குறைவாக இருக்கும்போது அதிக வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. இந்த அமைப்பு வாகனங்களின் சீரான ஓட்டத்தை உறுதி செய்து அதோட நெரிசலை குறைக்குது.
زايد بن سلطان تشمل كل من مخرج شارع ميفينة باتجاه الداخل، شارع.
ராம்ப் மீட்டர் அமைப்பு எங்கெல்லாம் இப்போ இருக்கு? ஷக்பூத் பின் சுல்தான் ஸ்ட்ரீட், தஃபீர் ஸ்ட்ரீட், ஹத்பத் அல் குபைனா ஸ்ட்ரீட், சலாமா பின்த் புட்டி ஸ்ட்ரீட், அல் தஃப்ரா ஸ்ட்ரீட், நப்தான் ஸ்ட்ரீட், உம் இஃபனா ஸ்ட்ரீட் எக்ஸிட். இந்த மேம்படுத்துதல் ஒரு முக்கியமான தருணத்துல வந்திருக்குதா சொல்றாங்க. ஏன்னா Abu Dhabi எமிரேட்டோட மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இதனால சாலைகள்ல முன்பை விட கார்கள் அதிகமாக வருது. புதிய AI அமைப்பு தலைநகரின் சாலைகளில் போக்குவரத்தை திறமையாக நகர்த்துவதில் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.